எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்தியன் இந்த படத்தை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். இந்த படத்துடைய பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா அனிருத் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. இயக்கம் சங்கர் முதல்ல வந்துட்டு எடுத்த அதே டீம் தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஏஎம் ரத்னம் அந்த படத்தை தயாரிச்சிருந்தார், இந்த படத்தை லைக்கா தயாரிக்கிறாங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாகவே இந்த வீடியோ சம்மந்தமாக ஏன் இந்த படத்தில் வந்துட்டு ரஹ்மானை வந்துட்டு யூஸ் பண்ணலை அப்படிங்கிறது தான். ஏன்னா ரஹ்மானே ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருக்கிறாரு, இந்த படத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய பேச்சு தொடங்கினப்போவே ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றின தொடங்கினப்போ கொரோனா வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஏற்பட்ட விபத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஓரம் கட்டிடுச்சு. தில்ராஜ் தான் இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தார். அதுக்கப்புறம் லைக்கா உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கைவிட்டுட்டாங்க, அவங்களுக்கு ஒரு நெருக்கடி. அதுக்கப்புறம் அந்த படத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் உதயநிதி அவர் வராரு. ஸோ இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பாகமாக எடுக்கப்பட்ட படம் இன்றைக்கி ரெண்டு பாகமாக எடுக்கப்பட்டு முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ரெண்டு பாகத்துலேயுமே அனிருத்து தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு AR Rahman வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. பட் வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மூன்றாவது பாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பாடெல்லாம் பாட்டெல்லாம் கோத்திருப்பாங்க, அதுக்குண்டான பாடல்களும் வந்துட்டு செலக்ட் செய்யப்பட்டிருக்கும். ஸோ நிச்சயமாக AR Rahman உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. சங்கர் AR Rahman மறுபடியும் தொடர்ந்து ப படம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து கேள்விக்குறி தான். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தை கொண்டு வந்து உள்ளே ஏன் நுழைக்கிறாங்க அப்படின்னா பல காரணங்கள் சொல்கிறாங்க. AR Rahman வந்து பார்த்தீங்கன்னா பழசாக போயிட்டார். ஒரு காலத்தில் வந்து இளையராஜாவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் தூக்கி வீசப்பட்டார். ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும் தேவாவாக இருக்கட்டும் உள்ளே வந்தப்போ இளையராஜா வந்து கொஞ்ச நாள் ஒதுங்கி தான் இருந்தார். பட் அவருடைய அந்த ட்ரேட்மார்க்கு எப்பயுமே போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா சமீபத்தில் வெளிவந்த விடுதலை பாடல்கள்லாம் வந்து மிகப்பெரிய வெற்றி பாடல். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாடல்கள்லாம் கொஞ்சம் சொதப்பலாக தான் போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா AR ரஹ்மானுக்கும் ஏற்பட்டுச்சு. சொல்லணும்னா அயலான் கோப்ரா இந்த படமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவருக்கு வாய்ப்பு தரல. நம்ம பொன்னியின் செல்வன், பத்து தலை வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஐசரி வேலன் ஒரு ஐசரி கணேஷ் ஒரு படம் தயாரிச்சது, வெந்து தணிந்தது காடுன்னு நினைக்கிறேன். இந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான பாட்டை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெற்றியாக கொடுத்தாரு. ஒன்றும் பெரிய அளவு வந்துட்டு வெற்றி பாடல்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதனால தான் வந்துட்டு AR Rahman புறக்கணிக்கப்பட்டார். சங்கருடைய காம்போவில் அவர் இல்லை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் வந்துட்டு AR Rahman இல்லாமலே ரெண்டு படம் கொடுத்துருக்குறாரு. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படம். ஹாரிஸ் ஜெயராஜோடைய மியூசிக்கில் ஒன்று அன்னியன், இன்னொன்று வந்துட்டு நண்பன்.
நம்ம சங்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்திக்கு போனப்போ கூட ரஹ்மானை தான் கையில் பிடிச்சிட்டு போனார். நாயக் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அதுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம AR Rahman தான் மியூசிக் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய காம்போவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல வெற்றி படங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லணும் அப்படின்னா இவருடைய தொடக்கமே ஜென்டில்மேனில் வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மானோட தான் தொடங்குச்சு. அதுக்கு பிறகு பல படங்கள் வெற்றி படங்கள் தான் எல்லாமே, எல்லா பாடல்களுமே வெற்றி பாடல்கள் அப்படின்னே சொல்லலாம். பட் பெரிய அளவில் எந்திரனில் பாட்டு ஹிட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வெற்றி பாடல்கள் தான், பட் பெரிய பிரபலம் அடையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவர் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், மறுபடியும் ஹாரிஸ் ஜெயராஜை யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத் உள்ளே வர்றாரு. அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அனிருத்துடைய பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவர் சினிமாவில் என்ட்ரி ஆனப்போ சில பாடல்கள் ஹிட் ஆச்சு. குறிப்பாக சொல்லணும்னா வணக்கம் சென்னை மூணு, அதுக்கப்புறம் எதிர்நீச்சல், டேவிட், இந்த மாதிரி படங்கள்லாம் கூட பாட்டு வந்துட்டு ஹிட் ஆச்சு. இவருக்கு அதிகமான படங்கள் சேர சேர வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் மியூசிக்கில் கோட்டை விட்டுட்டார் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இருக்கிற சரக்கு கொஞ்சம் சரக்கு தான், அதை கொஞ்சம் சரக்கை தான் விற்க முடியும். அப்போ மறுபடியும் நிறைய ஆர்டர் வரும்போது ஆர்டர் வரும்போது ஆர்டர் வரும்போது என்ன பண்ண முடியும், கலப்படம் பண்ணி தான் விற்க முடியும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணார், மேற்கத்திய இசை ஆல்பங்களெல்லாம் கொண்டு வந்து விஐபியில் கலந்து விட்டு அடித்து இன்னை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க நெட்டிசன்ஸு. அந்த அளவுக்கு தான் வந்துட்டு அனிருத்துடைய மியூசிக். இங்கே அனிருத்தா ரஹ்மானா அப்படிங்கிற காம்ப்ரம் கம்பேர் பண்ணி பார்க்குற விஷயமே கிடையாது. ஏன்னா AR ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவர் உலக இசை எல்லாம் பண்ணி பார்த்துட்டாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாப் அப்படிங்கிற ஒரு அரபு படத்துக்கு மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு சின்ன இசையமைப்பாளராக இருந்தால் ஹாலிவுட் வரைக்கும் போக முடியாது. ஒரு சாதாரண இசையமைப்பாளர் இருந்தால் ஹாலிவுட் வரைக்கும்லாம் கூட போக முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரி வரைக்கும் அவர் வந்திருக்கிறார். அவருடைய அந்த இசை தோரணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரபு டச் இருக்கும். அனிருத் மாதிரி அரபு டியூனை காப்பி அடித்து இந்த ஹபீபி பாட்டெலாம் போட்டார் இல்லையா, அது அரபு டியூனுடைய அந்த ரித்தம் வந்து பார்த்தீங்கன்னா அரபு பாடல்களோட ரித்தம் தான் அது. அந்த மாதிரி வந்துட்டு காப்பி அடிச்சுலாம் அவர் போடலை. அவர் எக்ஸ்ட்ரா நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து ஹாலிவுட்டில் வந்துட்டு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. எல்லா பாடலுமே வந்து நம்ம கேட்க முடியாது, ஏன்னா புரியாது அர்த்தம். ஆனால் அர்த்தம் புரியல அப்படின்னாலும் நீங்கள் ஹெட்செட்டை போட்டுவிட்டு அந்த பாட்டை கேட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே அது ஒரு வேறு ஒரு மா உலகத்துக்கு கொண்டுட்டு போகும். AR Rahman வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பிரபலம் இல்லை, அவர் பிரபலம் அடையலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு திரியிறாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் அவர் பெரிய அளவில் பாட்டு ஹிட்டு கொடுக்கல அப்படின்னாலும் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா மைதான், சம்காலி இந்த மாதிரி படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட் சாங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு அவர் நல்லா வந்து ஒரு புகழ் உச்சியில் தான் இருக்கிறாரு. ஆனால் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அனிருத்துடைய சொம்புகள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா AR Rahman ஃபீல்டுலேயே இல்லை, AR Rahman வந்துட்டு இண்டஸ்ட்ரியிலே இல்லை, அவர் ஹாலிவுட்டுக்கு போயிட்டார், அவர் பாலிவுட்டுக்கு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு திரியிறாங்க. அதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தை கொண்டாந்து உள்ள சொருகிறது தான். இப்போது ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்துட்டு நம்ம வலுக்கட்டாயமாக திணிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதனால் அது வந்து பெரிய விஷயமா பேசப்படாது. இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, த ஹிந்தியில் ஹிந்திலையும் சரி தெலுங்குலையும் சரி, மலையாளத்துலையும் சரி, தமிழ்லையும் சரி, இந்தியன் பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறாங்க. முதல்ல இந்த அறிவு கட்ட முட்டாளுங்களுக்கெல்லாம் நான் ஒரே விஷயம் சொல்ல வரேன். ட்ரெண்டிங்கில் வர்றதுக்கு ஒரு பாட்டு ஹிட் ஆகணும்னு அப்படின்னு அவசியமே கிடையாது. அதுக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ணால் போதும். அது வந்துட்டு ட்ரெண்டிங்கில் ஒன்று வரும், ஒன் ப்ளஸ்ஸும் கூட கொண்டு வந்து வைப்பாங்க. இனி அடுத்தது குளோபல் ஹிட்டு அப்படின்னு கூட கொண்டுட்டு வந்து வைப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு பாட்டு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. நல்ல துட்டு கொடுத்தா போதும். இப்போது துட்டுன்னொடனே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ விஜய் மாதிரியா அஜித் மாதிரியான படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு மேலே கொண்டு வந்து வைக்கணும், ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னா அவங்கெல்லாம் ஒன்றும் செலவு பண்ணது தேவையில்லை. இப்போ அந்த பட்ஜெட் பண்ணுறாங்க இல்லையா படத்துக்கு, இப்போ நூற்றி முப்பது கோடி ரூபா சம்பளம், நூற்றி நாற்பது கோடி ரூபா சம்பளம் அப்படின்னா ப்ளஸ் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் அந்த பாட்டை கொண்டாந்து ப்ரொமோட் பண்ணணும். அதுக்கு என்ன செலவோ அந்த செலவு அவங்க தான் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு கோடியிலேருந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கே செலவு பண்ணுறாங்க. உதாரணம் சொன்னால் மகாராஜா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வீணாக செலவு வச்சாருன்னு சொல்லிட்டு புர்ஜ் கலிஃபாவில் விளம்பரம்லாம் பண்ணி வீண் செலவு வச்சார் அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டாங்க. ஸோ அந்த செலவு இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அந்த ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைச்சிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் நல்ல படம், நான் அந்த படம் பார்த்துட்டேன். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்க்ரீன் பிளே, கதை பழைய கதை தான், பட் ஸ்க்ரீன் பிளேல வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்விஸ்ட்டு கொடுத்து நல்லா பண்ணியிருப்பாங்க படம். கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்துட்டு ரொம்பவே பாரமாக இருக்கக்கூடிய ஒரு நடிப்பு. நம்ம அனுராக் காஷ்யப்பா இருக்கட்டும், அது விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்க்கு வரணும் அப்படின்னா கொஞ்சம் கோடி செலவு பண்ணாலே போதும். அதை விட்டுட்டு இந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு மனசாட்சியோட சொல்லுங்கள், பழைய இந்தியன் படமும் இந்த இந்தியன் படத்துடைய பாட்டும் ஒன்றா? ஒரு பாட்டை கொண்டாந்து இந்த இந்தியன் டூவில் நீங்கள் வச்சு பார்க்க முடியுமா? இந்த இசை வந்து காதுக்குள்ளே கத்துற கத்து இந்த பக்கம் குறும்பி வெளியே வருது. அந்த மாதிரியான ஒரு இறைச்சல் தான். சமீபத்தில் ட்ரைலர்லாம் ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரைலரை பார்த்தீங்களா? படத்தை பொறுத்த வரைக்கும், கதையை பொறுத்த வரைக்கும், டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் எந்தமே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு சங்கர் மேலே உள்ள நம்பிக்கை, நிச்சயமாக அந்த படத்தை வந்து வெற்றி படமாக அமையும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல கெட்டப்பில் வந்துட்டு உலகநாயகன் ஆண்டவர் KAMALHAASAN நடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு கெட்டப்புக்கு மேலே அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்தடுத்த பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேரக்டர் வந்துட்டு ரிவீல் பண்ணுறாங்க, ஒரு சில கெட்டப். இந்த ரெண்டாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கெட்டப் வந்துட்டு ரிவீல் பண்ணுறாங்க, அதான் சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்துக்கு பன்னெண்டு கெட்டப், இப்போ பத்து கெட்டப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ணிட்டார் ஏற்கனவே தசாவதாரமில். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கெட்டப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நான் எந்த குறையுமே சொல்லலை. இது கமலுடைய படம், சங்கருடைய படம், அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கறது மியூசிக். அந்த மியூசிக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சொதப்பிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல வர்றது. இன்னொரு விஷயம் ஞாபகப்படு ஞாபகம் வந்துச்சு. இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்க கமலை பார்த்து, ஏன் இந்த படத்தில் AR Rahman இல்லை? AR ரஹ்மானுடைய அந்த மியூசிக்கில் முதல்ல வந்த இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே ஒரு பெரிய மைல்கல் அந்த பாடல்கள்லாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் AR ரஹ்மானை பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆத்திரமாக பதில் சொல்கிறாரு, ரொம்பவுமே கோபமாக பதில் சொல்றாரு. நியாயமான கோபம் தான் அது. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா AR ரஹ்மானை தான் வந்து க KAMALHAASAN வந்து பரிந்துரைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை இதை ரஹ்மானே சொல்கிறார் ஒரு பேட்டியில்.
என்னை வந்து KAMALHAASAN அப்ரோச் பண்ணார், பட் நான் இதை சங்கர் செஞ்சால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன், நான் பேசினேன் அப்படின்னாரு. ஸோ ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு KAMALHAASAN சொல்லியிருக்கிறார் ரஹ்மானை மியூசிக் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. பட் இதில் சங்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம அடுத்தடுத்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு படத்தை கேப் விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் அனிருத்தை போட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க, ரஜினிகாந்த் தான் அனிருத்தை கொண்டாந்து சங்கர்கிட்ட ஒப்படைச்சி இவரை கொஞ்சம் வெளியே கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை பொய்ன்னு தெரியல. பட் சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சாதாரண ஒரு சினிமா ரசிகன் கூட சொல்லுவான், முதல் பாகம் ஒருத்தர் இசை பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டாவது பாகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதே இசையமைப்பாளர் பண்ணணும். சந்திரமுகின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, எக்ஸ்ட்ராடனரியான பாட்டு வித்யாசாகர் கொடுத்துருந்தார். அதில் ரெண்டாவது பாகம் வந்தப்போ ஆஸ்கார் வாங்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஆஸ்கார் வாங்கினாங்க, அது உண்மையான வார்த்தை. ஆஸ்கார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கல, பட் ஆஸ்கார் வாங்கினார் அப்படிங்கிற வார்த்தை உண்மை. எம்எம் கீரவாணி மரகதமணி அவர் தான் மரகதமணி வந்து கொண்டுட்டு வந்து அந்த படத்தை மியூசிக் பண்ணாங்க. ஒரே ஒரு பாட்டு ஹிட் ஆச்சா சொல்லுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் ஒரு பாடமாக எடுத்து கூட சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கல. பட் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக பண்ணுவார். அவர் எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை கோட்டை விட்டார் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, KAMALHAASAN வந்துட்டு ரஹ்மானோட தான் மியூசிக் பண்ண நினைச்சிருக்கிறாரு. இதை ரஹ்மானும் சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்துல. ஸோ எங்கே ஒரு மிஸ்டேக், ஏதோ ஒரு மிஸ்டேக், பட் எதிர்பார்ப்பு அனிருத் வந்து நல்லா பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் சங்கர் கோட்டை விட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு எண்ணம் தோணுது. பட் யார் மேலேயும் குறையோ குற்றமோ நான் சொல்ல வரல. நிச்சயமாக படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இது சங்கருடைய படம், ஆண்டவருடைய படம், வேற லெவலில் ஹிட் ஆகும், அதிலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் ரஹ்மானோட ஒர்க் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரிய வரல. பட் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இருக்குது. அனிருத் INDIAN two படத்துடைய பாடல்களை சொதப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக அடுத்தடுத்த படங்களில் ரஹ்மான் சங்கர் காம்போ வருதா, இல்லை இல்லை இந்த பேச்சை நம்ம உடச்சி காட்டணும், அனிருத்தை வச்சு ஒரு ஹிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் இறங்குறாரா அப்படிங்கிறது தெரிய வரல. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.